சமீப காலமாக மலையாள சினிமாவில் நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் வெளியாகி உலகம் முழுவதும் உள்ள சினிமா ரசிகர்களை கவர்ந்து வருகிறது. அந்த வகையில் பிரமயுகம், பிரேமலு, மஞ்சுமேல் பாய்ஸ் போன்ற படங்களை தொடர்ந்து aadujeevitham திரைப்படம் தற்போது வெளியாகி உள்ளது. எழுத்தாளர் பென்யாமின் எழுதிய aadujeevitham என்ற நாவலை தழுவி இப்படத்தை மலையாள இயக்குனர் பிளஸ்ஸி எடுத்திருக்கிறார். கடந்த 2008ஆம் ஆண்டு கேரளாவில் பெரும் வரவேற்பை பெற்ற இந்த நாவல் 1 லட்சத்துக்கும் அதிகமான பிரதிகளை விற்று சாதனை படைத்தது. நஜீப் என்ற ஒருவரின் உண்மை கதையை வைத்து aadujeevitham என்ற நாவலை பென்யாமின் எழுதியிருந்தார். அந்த நஜீப்பின் கதாபாத்திரத்தில் தான் நடிகர் பிருத்விராஜ் தற்போது நடித்திருக்கிறார். உண்மை கதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ள இந்த படம் எந்த அளவிற்கு ரசிகர்களை பூர்த்தி செய்துள்ளது என்று விமர்சனத்தில் பார்க்கலாம். கேரளாவிலிருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்குச் சென்று லட்சம் லட்சமாக சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றி விடலாம் என்கிற கனவுடன் சவுதிக்கு செல்கிறார் பிருதிவிராஜ். அங்கு அவர் வீடுகள் மரங்கள் எதுவும் இல்லாத பாலைவனத்தில் ஆடு மேய்க்கும் வேலைக்கு அமர்த்தப்படுகிறார். அங்கு அவருக்கு ஆடுகளை மேய்ப்பதும் அவற்றின் பாலை கறந்து கொடுப்பதும் வேலையாக கொடுக்கப்படுகிறது. இதுதான் தனக்கான வேலை என்பது கூட தெரியாமல் தான் இங்கே அடிமையாக இருக்கிறோம் என்பதை சில காலம் கழித்தே புரிந்து கொள்கிறார். சரியான உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் கொடுமையை அனுபவிக்கிறார். இந்த இடத்தில் இருந்து தப்பிக்க நினைக்கும் அவரை போக விடாமல் துன்புறுத்த ஆரம்பிக்கின்றனர். ஒரு கட்டத்தில் தான் அடைப்பட்டு கிடந்த இடத்தில் இருந்து தப்பித்துச் செல்லும் பிருதிவிராஜ் அந்த பாலைவனத்தை எப்படி கடந்து தன் குடும்பத்தை சந்தித்தார் என்பதுதான் மீதி கதை. இந்த கதையின் நாயகனாக பிருத்விராஜ் நடிப்பில் பட்டையை கிளப்பியுள்ளார். தன் குடும்பத்தை பார்க்க பிருத்விராஜ் முயற்சி செய்யும் காட்சிகள் அனைத்தும் மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. குறிப்பாக குடிக்கவே தண்ணீர் இல்லாத பாலைவனத்தில் ஆட்டுப்பாலை பருகி உயிர் பிழைக்கும் காட்சியில் அவர் வெளிப்படுத்திய நடிப்பு கண்களை குளமாக்கி விடுகின்றன. கண்டிப்பாக அவருக்கு தேசிய விருது கிடைப்பது உறுதி. இந்த படத்தின் நாயகியான அமலா பாலுக்கு பெரிய கதாபாத்திரம் இல்லை என்றாலும் கிடைத்த பாத்திரத்தை கச்சிதமாக செய்துள்ளார். AR ரஹ்மானின் பின்னணி இசை படத்துக்கு பெரும் பலம் சேர்த்துள்ளது. அதேபோல் உலக தரத்தில் அமைந்துள்ளது ஒளிப்பதிவாளர் சுனிலின் ஒளிப்பதிவு. மொத்தத்தில் 2024ஆம் ஆண்டில் மலையாள சினிமாவின் ஆகச்சிறந்த படைப்பு இந்த aadujeevitham.